உங்களுக்கு நாய்கள் பிடிக்குமா? நாய்கள் இனப்பெருக்கம் பண்ணும்போது இப்படி நின்னா சில பேர் கல்லால் அடிப்பாங்க. இதனால் அது நார்மலாக பிரிஞ்சு போகிறத விட ஃபோர்ஸ் கொடுத்து பிரிஞ்சு போகும். இதனால் பெண் நாயால் அது வாழ்நாள் முழுக்க ப்ரெக்னென்ட் ஆக முடியாது. எதனால் இப்படி நடக்குதுன்னு அனாட்டமிக்கல் வைஸ் பார்க்கலாம். Male and female dog mate பண்ணும்போது மேலோடைய பல்பஸ் கிளாண்டிஸ், அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், ஃபீமேலோடைய வெஜைனல் மசிலுக்குள்ளே போகும். இது ஸ்டக் ஆச்சுன்னா மனுஷங்க இதை அடித்து பிரித்து வைப்பாங்க. இது நார்மலாக பிரியறதை விட ஃபோர்ஸ் கொடுத்து பிரியறதுனால பெண் நாயோடைய உள்ளுறுப்புகள் வெளியே வந்துடும். இதனால் இது ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாது. பின்பு இந்த உள்ளுறுப்பு இன்ஃபெக்ஷன் ஆகி இறந்து போயிடும் அந்த நாய்க்குட்டி. இதனால் கிட்னி ஃபெயிலியரும் ஏற்படுறதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரும் அந்த நாய்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் அது இயற்கையாகவே 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே பிரிஞ்சு போயிடும். அதனால் நீ இந்த தப்பை உங்கள் வாழ்நாளில் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.